வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஸ்மார்ட் மீடியா யூடியூப் சேனல். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஸ்மார்ட் மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். புதுக்கோட்டையில் திமுக மாநிலங்களவை எம்பி எம் எம் அப்துல்லாவிற்கு பெற்றோர்கள் பாராட்டு. புதுக்கோட்டை மாநகராட்சிக்கு உட்பட்ட ராஜகோபாலபுரம் பகுதியில் புதிதாக திமுக மாநிலங்களவை எம்பி எம் எம் அப்துல்லா தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து பதினைந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பிரத்யேகமாக கட்டப்பட்ட அங்கன்வாடி கட்டிடத்தை திமுக மாநிலங்களவை எம்பி எம் எம் அப்துல்லா திறந்து வைத்து சிறப்பித்தார். புதிய அங்கன்வாடியில் தங்களுடைய குழந்தைகளை சேர்த்த பெற்றோர்கள் அங்கன்வாடியில் பல்வேறு தொழில்நுட்ப வசதியில் பிரத்யேகமாக குழந்தைகள் பாடம் கற்பதற்கு பல்வேறு உபகரணங்கள் வைக்கப்பட்டிருந்ததனால் இதனை பார்த்த பெற்றோர்கள் ஆச்சரியத்துடன் அங்கன்வாடியை பார்த்து ரசித்து இதை கட்டி கொடுத்த திமுக மாநிலங்களவை எம்பி எம் எம் அப்துல்லாவிற்கு குழந்தைகளின் பெற்றோர்கள் மகிழ்ச்சியுடன் பாராட்டுகளை தெரிவித்தனர்.